முருகன் துணை. திருமுருகாற்றுப் படை. திருப்பரங்குன்றம். உலகம் உவப்ப வலன்ஏர்பு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடல்கண்ட ஆஅங்கு ஓஅற இமைக்கும் சேண்விளங்கு அவிர்ஒளி உறுநர்த் தாங்கிய மதன்உடை நோன்தாள் செறுநர்த் தேய்த்த செல்உழல் தடக்கை. மறுஇல் கற்பின் வாள்நுதல் கணவன் கார்கோள் முகந்த கமம்சூழ் மாமழை வாள்போழ் விசும்பின் வல்உறை சிதறித் தலைபெயல் தலைஇயதண் நறுங்கானத்து இருள்படப் பொதுளிய பராரை மராஅத்து. உருள்பூந்தண் தார்புரளும் மார்பினன் மால்வரை நிவந்த சேண்உயர் வெற்பில் கிண்கிணி கவைஇயவொண் செம்சீ ரடி கணைக்கால் வாங்கிய நுசுப்பின் பணைத்தோள் கோபத்து அன்னதோயாப் பூந்துகில். பல்காசு நிறைத்த சில்கா ழல்குல் கைபுனைந்து இயற்றா கவின்பெறு வனப்பின் நாவலொடு பெயரிய பொலம்புனை அவிரிழை சேண்இகந்து விளங்கும் செயிர்தீர் மேனி துணையோர் ஆய்ந்த இணையிர் ஓதி. செங்கால் வெட்சிச் சீரிதழ் இடையிடுபு பைந்தாள் குவளை தூஇதழ் கிள்ளி தெய்வ உத்தியொடு வலம்புரி வயின்வைத்துத் திலகம் தைஇயேதம் கமழ்திரு நுதல் மகரப் பகுவாய் தாழ மன்னுருத்து. துவர முடித்துத் துகள்அரும் முச்சிப் பெருந்தண் சண்பகம் செரீஇக் கரும்தகட்டு உளைப்பூ மருதின் ஓள்இணர் அட்டிக் கிளைகவின்று எழுதரு கீழ்நீர்ச் செவ்வரும்பு இணைபுறு பிணையல் வளைஇத் துனைத்த. வண்காது நிறைந்த பிண்டிஓந் தளிர்நுண் பூண்ஆகம் திளைப்பத் திண்காழ் நறுங்குறடு உறிஞ்சிய பூங்கேழ் தேவை தேம்கமழ் மருது இணர்கடுப்பக் கோங்கின் குவிமுகிழ் இளமுலை கொட்டி விரிமலர். வேங்கை நுண்தாது அப்பிக் காண்வர வெள்ளிற் குறுமுறி கிள்ளுப தெரியாக் கோழி ஓங்கிய வென்று அடுவிரற்கொடி வாழிய பெரிது என்று ஏத்திப் பலருடன் சீர்திகழ் சிலம்பகம் சிலம்பப் பாடி. சூர்அற மகளிர் ஆடும் சோலை மந்தியும் அறியா மரண்பயில் அடுக்கத்துச் சுரும்பு மூசாச் சுடர்ப்பூங் காந்தள் பெருந்தண் கண்ணி மிலைந்த சென்னியன் பார்முதிர் பனிக்கடல் கலங்க உள்புக்குச். சூர்முதல் தடிந்த சுடரிலை நெடுவேல் உளறிய கதுப்பின் பிறழ்பல் பேழ்வாய்ச் சுழல்விழிப் பசுங்கண் சூர்த்த நோக்கின் கழல்கண் கூகையொடு கடும்பாம்பு தூங்கப் பெருமுலை அளைக்கும் காதின் பிணர்மோட்டு.
உருகெழு செலவின் அஞ்சுவரு பேய்மகள் குருதி ஆடிய கூர்உகிர் கொடுவிரல் கந்தொட்டு உண்ட கழிமுடைக் கருந்தலை ஒண்தொடித் தடக்கையின் ஏந்தி வெருவர வென்று அடுவிரற் களம் பாடித் தோள்பெயரா நிணம்தின் வாயல் துணங்கை தூங்க இருபேர் உருவின் ஒருபேர் யாக்கை அருவேறு வகையின் அஞ்சுவர மண்டி அவுணர் நல்வலம் அடங்கக் கவிழினர் மாமுதல் தடிந்த மறுஇல் கொற்றத்து. எய்யா நல்இசைச் செவ்வேள் சேயைச் சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு நலம்புரி கொள்கை புலம்புரிந்து உறையும் செலவுநீ நயந்தனை ஆயின் பலவுடன் நண்ணர் நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப. இன்னே பெறுதிநீ முன்னிய வினையைச் செறுப்புகன்று எடுத்த சேணுயர் நெடுங்கொடி வரிப்புனை பந்தொடு பாவை தூங்கப் பொருநர் தேய்த்த போரரு வாயில் திருவீற் றிருந்த தீதுதீர் நியமத்து. மாடம் மலிமறுகில் கூடற் குடவையின் இரும்சேற்று அகல்வயல் விரிந்துவாய் அவிழ்ந்த முள்தாழ் தாமரை துஞ்சி வைகறைக் கல்கமழ் நெய்தல் ஊதி யல்படக் கண்போல் மலர்ந்த காமர் சுனைமலர். அம்சிறை வண்டின் அரிகணம் ஒலிக்கும் குன்று அமர்ந்து உறைதலும் உரியன். விளக்கவுரை: சூரியன் கடலிடத்தே எழுகின்றான். உலக இருள் அகல்கின்றது. மகாமேருவை வலமாகச் சுற்றி வருகிறான். உலக மக்கள் யாவரும் அப்பொழுது மகிழ்கின்றனர். அவ்வாறே முருகவேள் உதிக்கின்றான். முருகனது அருள் ஒளி நெடுந்தூரம் சென்று விளங்குகிறது. அன்பர்கள் அவனது ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கிக் களிக்கின்றனர். அவனது திருவடிகள் அழகும் வலிமையும் வாய்ந்தன. தன்னை அடைந்தோர்களிடம் உள்ள இரண்டு தீய குணங்களைப் பார்க்கின்றான். அவை முறையே தீவினையும் அறியாமையும் என்க. முருகன் சந்நிதியில் அவை நீங்குகின்றன. அவர்கள் காக்கவும் படுகின்றனர். என்னே முருகனின் இயல்பு? அவனது கைகள் நல்லவை. பலம் பொருந்தியவை. எதிரிகளைப் பிடித்து அழிக்க வல்லன. அவன் மனைவியின் பெயர் தெய்வயானை. அவள் இந்திரன் மகள். இந்திரனோ நாட்டரசன். அவளோ கற்பிற் சிறந்தவள். அதற்கு அடையாளம் போன்று அவள் நெற்றி எப்பொழுதும் ஒளியுடன் விளங்கிக் கொண்டிருக்கும். மேகங்கள் வறண்டு விடும். அப்பொழுது அவை கடலின் நீராவியை இழுத்துக் கொள்ளும். பின்னர் கனப்படும். அதாவது மேகங்கள் வறண்டிருக்கும் பொழுது லேசாக இருக்கும். நீராவியை விழுங்கியவுடன் குளிர்ந்து கனமடைந்து காணப்படும். கருவுற்ற பெண்களின் வயிறைப் போல் மேகங்கள் அப்பொழுது காட்சியளிக்கின்றன.
வறண்ட மேகம் வெண்மையாக இருக்கும். நீருண்ட மேகம் கறுப்பாயிருக்கும். இவை இரண்டும் ஆகாயத்தே படரும். ஆகாயத்தின் இயற்கை நிலையில் இருள் சூழ்ந்து காணப்படும். அதைப் பகலில் சூரியன் அகற்றுகிறான், இரவில் திங்கள் அகற்றுகிறது. எனவே ஆகாயத்தில் உள்ள இருளைச் சூரியனும் சந்திரனுமாக அகற்றுகிறார்கள். கோடைக்காலம் உஷ்ணம் நிறைந்தது. அப்பொழுது பெய்யும் மழை எல்லாம் இடி முழக்கத்துடனேதான் பெய்யும். பயிர்ப் பச்சைகள் யாவும் கோடையின் சூட்டால் வாடிக் கிடக்கும். எவ்வளவுதான் நீர் இருப்பினும் கோடையின் கடுமையை யாரும் சகிக்க முடியாது. மழைக்கால ஆரம்பத்திலே பெருத்த மழை இடி மின்னலுடன் பெய்கிறது. காட்டில் மரங்களெல்லாம் அதனால் தங்கள் அயர்ப்பு நீங்குகின்றன. துளிரும் தளிர்க்கின்றது. மொக்கும் பூவும் அரும்புமாக வனமெல்லாம் மரங்களின் காட்சி அமைகின்றது. பூவில் மணம் நிறைய உண்டு. தேனும் உண்டு. வண்டுகள் அம்மலர்களில் பதுங்கிக் கிடக்கும் தேனை உண்ண அம்மலர்களின் இதழ்களை மோதி மோதி அவிழ்க்கின்றன. மலர்களின் மணமானது அப்பொழுது வீசும் குளிர் காற்றினால் காடெங்கும் நாடெங்கும் பரவுகிறது. அதை எல்லோரும் முகர்ந்து இன்புறுகின்றனர். காட்டில் பலவகைப் பூக்கள் மலரும். அவற்றுள் வெண்கடம்பின் பூவே முருகவேளுக்குச் சிறந்தது. அது நல்ல மணமுடையது. அதனைப் பறிக்க முருக அன்பர்கள் செல்கின்றனர். அம்மரம் அடி பருத்திருக்கும். தழைத்து கிளைகள் பலவுடன் வானளாவ வளர்ந்து இலைகள் அடர்ந்து பூங்கொத்துக்களுடன் நெருங்கி வளர்ந்திருக்கும். அதனடியிலிருந்து வான் நோக்கின் சூரியனின் ஒளியைப் பார்ப்பது அரிது. அவ்வளவு அடர்த்தியாக அவ்வெண்கடம்பின் இலைகளும் பூக்களும் செறிந்திருக்கும். பூக்கொய்யச் செல்லும் சிவநேசச் செல்வர்கள் எதற்கும் அஞ்சாது சென்று அப்பூக்களைக் கொய்தும் கிள்ளியும் எடுத்து வந்து தேரின் சக்கரங்களைப் போல் உருண்டையாக மாலைகள் தொடுத்து மனம் குளிர வாயடக்கி மெய்சிலிர்க்க முருகவேளின் மார்பில் தாங்கள் வழிபடும் பொழுது சாத்தி மகிழ்வர். அம்மாலைகள் முருகனின் மார்பில் உயிர்ப்புடன் அசைந்து கொண்டு வாடாமல் காட்சியளிக்கும். மூங்கில்கள் மிக்க பலமுடையன. அவை எவ்வளவுக்கெவ்வளவு நீண்டு ஓங்கி வளர வேண்டுமோ அவ்வளவுக்கவ்வளவு அவைகள் வளரும் மலைகளும் உயர்ந்திருக்க வேண்டும். உயர்ந்த உச்சிகளை உடைய மலைகளிலெல்லாம் மூங்கில்களின் உயரமும் பருமனும் அதிகமாகவே இருக்கும். மேரு, இமயம், நீலகிரி முதலிய மலைகளின் உச்சிகளைப் பற்றி நமக்குத் தெரியும்.
அம்மலைகளின் நாற்புறமும் நல்ல சோலைகள் வளர்ந்திருக்கும். அக்காட்சியைக் காண எல்லோருக்கும் பொதுவாக ஆசை எழும். ஆனால் வறியவர்களுக்கு அக்காட்சியைச் சென்று களித்தல் முடியாத காரியமாகி விடுகிறது. செல்வர்கள் அங்கு கோடையிலும் பிற காலத்தும் சென்று சுகமாய் வாழ்வர். அவர்களுடன் தங்கள் பூங்கோதையர்களும் உடன் செல்வர். அத்தகைய சோலைகளில் தெய்வ மணமும் இயற்கையாய் அமர்ந்திருக்கும். தெய்வத்தைப் பெரிதும் நம்பி வாழும் பெண்கள் அங்கே அதிகம் வசிப்பவர்கள். அவர்களின் பார்வையும் நடையும் அச்சம் தருவனவாக அமைகின்றனவாம். அவ்வாறு தெய்வத்தன்மை நிறைந்த காரணத்தால் அச்சத்தை அள்ளி வீசும் பெண்கள் பலரும் அங்கே கூடுகின்றனர். பற்பல பூஞ்சோலைகளைக் காணச் செல்லுகின்றனர். ஆங்காங்கே பாடிக் களித்தாடி மகிழ்வர். அவர்களுடைய பாட்டும் ஆட்டமும் அம்மலைகளின் சாரல்களில் எதிரொலித்து வீசுகின்றன. அதைக் காண இன்னும் பல்வேறு மக்கள் வந்து சேருகின்றனர். அப்பெண்களை அணுகிப் பார்க்கின்றனர். அவர்களுடைய கால்கள் சிறியனவாக இருக்கின்றன. அவற்றில் கிங்கிணி என்ற சிலம்பு மிக்க ஒலியுடன் அமைந்திருக்கிறது. கால் விரல்கள் திரண்டு உருண்டு அகன்று காணப்படுகின்றன. அவர்கள் இடுப்போ மிகவும் வளைந்து ஒடுங்கி மெலிந்து காணப்படுகிறது. தோள்களோ மூங்கிலைப் போல் மிக்க வலுவுற்றன. இவர்கள் சிவந்த சேலை அணிந்துள்ளனர். அந்தச் சிவப்புக்கு இந்திர கோபப் பூச்சியின் நிறத்தினை ஒப்பிடலாம். அவர்களது சேலைக்குச் சாயம் வேண்டியதில்லை. சாயமும் போகாது. திருவருள் நிறைந்தவர்களின் செயலை எவ்வாறு நாம் கீழ்மைப்படுத்திப் பேச முடியும்? அவர்களது இடுப்பிலும் அரையிலும் மணிகள் சரஞ்சரமாகத் தொங்கி விளங்கும். இயற்கையாகவே இவர்கள் மிக அழகினை உடையவர்கள். பொன்னில் சிறந்தது சாம்பூநதம். அப்பொன்னைக் கொண்டு இயற்றிய பொன்னாபரணங்களை அவர்கள் அணிந்திருப்பர். அவர்களுடைய தேகத்தின் பொலிவும் போற்றற்குரியதே. முக மண்டல ஒளியுடன் திருமேனி அழகும் அமைப்பும் ஒன்று சேரவே அவர்கள் நெடுந்தொலைவிலிருந்த போதிலும் அவர்களுடைய காந்தியின் ஜுவாலை வீசுகிறது. சமீபத்தில் உள்ளவர்களைப் போலக் காட்சியளிக்கின்றனர். இத்தகைய பெண்களை யார்தான் கண்டு களிக்க இசையமாட்டார்கள்? இங்கே கூறிய தெய்வப் பெண்களுக்கும் தோழியர்கள் உண்டு. அத்தோழியர்கள் தலை சீவி சடை பின்னிக் கொள்வதில் விருப்பங் காட்டுவர்.
ஈதி வகிர்ந்து ஒரு சடைக்குப் பல சடைகளாகப் பின்னும்போது தங்கள் கூந்தல் ஒளி மிக்கனவாகக் காணப்பட வேண்டுமே என்று நினைத்து வாசனை நிறைந்த எண்ணெயைக் குளிரத் தடவிக் கோதுவர். கூந்தலின் நுனிப்பாகங்கள் பளபளப்பாக இருக்கும். வெட்சிப் பூக்களில் பெரியவற்றை அப்புறப்படுத்தி மிகச் சிறியவற்றை உதிரியாகத் தங்கள் கூந்தலில் ஆங்காங்கே வைத்துப் பின்னுவர். கருங்கூந்தலில் சிவப்பு நிறமுள்ள காம்புகளுடன் சிறு வெட்சிப் பூக்களை விடுபூவாகத் தூவிக் கொண்டும் அக்கூந்தலின் காட்சியில் யாரும் கவர்ச்சி கொள்வர். அத்துடன் அத்தோழியர்கள் நடுநடுவே பசும் காம்பினுடைய குவளைப் பூவின் இதழ்களைத் தனித்தனியாகக் கிள்ளியிட்டுத் தங்கள் கூந்தலை மேலும் மேலும் அழகுறச் செய்வர். இவ்வாறு கூந்தல் அலங்காரத்தில் தோழிகள் செலவிடும் நேரம் அளவிடற்பாலது. இன்னும் தலையின் பின்புறத்தே நடுவில் கூந்தலின் மேல் சீதேவி என்ற திருக்குவிலையும் சடையின் கீழ்ப்பாகத்தில் வலம்புரி வடிவத்தில் செய்த சிறிய திருக்குவிலையும் சூட்டிக் கொள்வார்கள். நெற்றியில் திலகமிடுவர். நறுமணம் கமழும் சாந்தினை வாசனை கலந்து முகத்தில் பூசிக்கொள்வதால் அவர்கள் நெற்றியிலிருந்து வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். அத்துடன் பொட்டுக்கு மேல் இப்பொழுது நடனப் பெண்களும் அணிந்து கொண்டிருப்பதைப் போல் ஒரு சந்திரப் பிரபையைப் போன்ற ஓர் ஆபரணத்தை அணிந்து மகிழ்வர். அவ்வாபரணம் சுறாமீனின் வாயைப் போல் பீறிட்டுக் கீறிட்டிருக்கும். சடை பின்னி மேலே கூறியவாறு அலங்கரித்துக் கொண்டை போட்டுக் கொள்வார்கள். அக்கொண்டை புதிய மலராகக் கிடைத்ததுமான குளிர்ந்த சண்பகப் பூவைப் போல் காணப்படும். அதற்கு மேல் மருதின் பூங்கொழுந்தில்களைச் சூட்டிக் கொள்வர். நீரில் நினைத்ததுமான கதம்பத்தையும் சூட்டிக் கொள்வர். எப்படியும் அவர்களது கூந்தல் விலை மதிப்புடையதாகவும் வேண்டிய அளவு அழகும் கவர்ச்சியும் பெற்றிருக்கும். மருதின் கொழுந்தில்களை பூம்பஞ்சை போல் மிகவும் நுட்பமாகவும் மென்மையாகவும் இருக்கும். அத்துடன் அன்றலரா மொட்டுகளைத் தொடுத்து வளைவாகச் சூட்டி மகிழ்வர். அந்த அரும்புகளைப் பறித்த நீரில் அமுக்கி நனைத்து வைப்பர். அசோக மரத்தின் துளிரிலைகளைப் பறித்து அரே அளவாக நறுக்கிக் கட்டி அவற்றைத் தங்கள் செழுமையான காதுகளில் வைத்துக் கொள்வார்கள். மருதம் பூவின் இதழ் தடித்தடிப்பாகவும் மழுமழுப்பாகவும் இருக்கும். அதை நீரில் தடவி மார்பில் ஒட்டிக் கொண்டால் குளிர்ச்சியாக இருக்கும். அதற்காக அத்தோழிமார்கள் நல்ல பழுத்த வைரம் பொருந்திய சந்தனக் கட்டையை அரைத்து அச்சாந்துடன் நறுமணமுள்ள வாசனை கலந்த குழம்பாக்கித் தங்கள் இளமையான அங்கங்களில் பூசிக்கொள்வர். இவ்வாறு அவர்கள் சந்தனக் குழம்பை அதன் மேல் வேங்கைப் பூவின் நுண்ணிய மகரந்தத்தையும் பூசுவர்.
மேலும் அவர்கள் விளாமரத்தின் சிறிய தளிர்களைக் கிள்ளி ஒருவர் மேல் ஒருவர் புன்சிரிப்புடன் வீசிக் கொள்வர். விஞ்ஞானம் மிகுந்த இக்காலத்தில் விளா இலைக்குக் கொசுக்களையும் ஈக்களையும் ஓட்டும் சக்தி உண்டெனக் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது நம் கவனத்திற்குரியதாகும். அத்தோழியர்கள் முருகனைப் பூஜிப்பர், வாழ்த்துவர். முருகனிடத்துள்ள கோழிக் கொடியினிடத்து அவர்கட்கு அளவு மீறிய அன்புண்டு. ஏனெனில் கோழியினிடத்து ஒரு சிறந்த குணமுண்டு. சண்டையில் அது புறங்காட்டாது. வஞ்சனை செய்து தன் எதிரியைச் சூழ்ச்சியால் வெல்ல நினைக்காது. சாமர்த்தியமாக எதிர்த்து மரணம் நேரினும் விடாது போர் செய்து வெற்றியினைக் காணும் திறமை கோழிக்கு உண்டு. அக்கொடியினை உடைய முருகப் பிரானிடத்து அத்தோழியருக்கும் அன்பை அக்கொடியினை வாழ்த்துவதன் மூலமே வெளியிடுவர். அவர்களுடைய வாழ்த்து வஞ்சியாது எதிர் நின்று கொல்லுகின்ற வெற்றியை உடைய கோழிக்கொடி நெடுங்காலம் வாழ்வதாக என்று பொருள் வரும் அடிகளாகும். இவ்வாறு தெய்வப் பெண்களும் அவர்களது தோழிமார்களும் ஆடி மகிழும் சோலைகள் நிறைந்த அவ்வனமானது மரங்கள் அடர்ந்தது என்று முன்னரே கூறப்பட்டுள்ளது. குரங்கேறாக் கொம்புமுண்டோ என்பது ஒரு பழமொழி. அப்பழமொழிக்கு விளக்களித்தன அக்காடு எப்படி? நெருங்கியும் அடர்ந்தும் வளர்ந்திருந்ததால் அம்மரங்கள் குரங்குகளைப் பீதியடையச் செய்தன. அத்துடன் வண்டு கிண்டா மலரும் ஒன்று உண்டு. அப்பூவின் பெயர் காந்தள் என்பது. அப்பூவால் ஆன ஒரு நறுமாலை முருகன் திருமுடியில் விளங்கிக் கொண்டிருக்கும். காந்தள் பூ என்பது கனகாம்பரம் என்று அழைக்கப்படும் பூவினத்தைச் சேர்ந்தது. அழகுக்கும் நிறத்திற்கும் மணத்திற்கும் அறியப்படுவது. சூரபத்மனோடு முருகவேள் போரிட்ட காலத்தில் அவன் கடலில் போய் மறைந்து விட்டான். இந்தக் காலத்திலும் நீரில் ஆழ்ந்து வாழும் கருவிகள் பலவகை உள்ளன. நீரில் ஆழ்ந்தால் என்ன? அங்கேயும் நுழைந்து அவன் உறைவிடங் கண்டு அவனை வாட்டி வதைத்துக் கொல்லவல்ல ஓர் ஆயுதம் நம் கந்தவேளிடம் அன்றும் இன்றும் என்றும் உண்டு. அதன் பெயர் வேலாயுதம். அவ்வேலின் தண்டு நீண்டு உருண்டும் நுனிப்பாகம் கூர் இலையைப் போன்றும் இருக்கும். அதனை ஞானவேல் என்றும் வீரவேல் என்றும் வெற்றிவேல் என்றும் வடிவேல் என்றும் கூறுவர். அதன் ஆற்றலைப் பின்வரும் வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரிக் குளித்தவேல் கொற்றவேல் சூர் மார்புங் கீண்டு துளைத்தவேல் உண்டே துணை என்ற பாட்டு நன்றாக விளக்கும். அந்த வேலாயுதம் குளிர்ந்த கடலுக்குள் பாய்ந்தது. சூரனைக் கண்டது. கடும்போர் புரிந்தது. கடலும் கடலில் வாழும் உயிரினங்களும் நிலை கலங்கின. சூரன் இரு கூறாகப் பிளக்கப்பட்டான். அவன் மாயக்காரன்.
சித்தி புருடன். ஆதலின் சாகவில்லை. குதிரைத் தலையும் மனித உடலுமாகிய இரண்டு பெரிய வடிவங்களுடன் மீண்டும் தோன்றினான். அதுவும் தூள் தூளாகச் சுக்கு நூறாகப் பொடிபட்டொழிய அவ்வேலாயுதம் செய்தது. அப்போதாவது அவன் செத்தானா? இல்லவே இல்லை. பின்னர் என்ன செய்தான்? மீண்டும் சித்தி புரிந்தான். மாமரத்தில் பூக்கள் எப்பொழுதும் நிமிர்ந்தே இருக்கும். தலைகீழாக இருக்கவே இருக்காது. இது இயற்கையின் நியதி. அதற்கு மாறாக அன்று நடந்த சண்டையில் சூரன் தலைகீழாகத் தொங்கும் பூங்கொத்துக்களை உடைய மாமரமாக அவன் மாறி நின்றான். இது விந்தைக்குரியதில்ல, பொது அறிவுக்கும் புறம்பானதும் அல்ல. நமது மாறுவேடங்களை எண்ணிப் பார்ப்போமானால் நாமே எவ்வளவு மாறுபட்டுக் காட்சியளிக்கிறோம் என்பது தெரியவரும். ஆதலால் மாமரமாக மாறி நின்ற சூரனை அவ்வேலாயுதம் கொல்லவில்லை. முருகனின் துணை வேண்டி நின்றது. முருகனும் ஓடி வந்தான். அவுணர்களின் பரம்பரையே அற்றுப் போகும்படி யாவர்க்கும் அச்சம் எழும்படி அம்மாமர வடிவில் நின்ற சூரனைக் கொன்றான் வேலாயுதன். அவுணர்கள் யாவும் தோற்றனர். சண்டையும் முடிந்தது. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி நிலவும் இடம் உலகில் ஒன்று உண்டென்றால் அதையே நக்கீரர் போர்க்களம் என்று திருமுருகாற்றுப் படையில் அழைக்கிறார். வெற்றி நிலவும் பொழுது பூமகளும் நிலமகளும் அந்தக் களத்தில் ஆடிக் களிப்பர். தோல்வி ஏற்பட்டால் அங்கு பேய்கள் நடமாடுமாம். அதிலும் பெண் பேய்கள் ஒன்று கூடி தங்கள் காய்ந்த மயிரை விரித்தாடுவது வழக்கம் போலும். காற்றில் விரிந்தாடும் பற்கள் பருத்தும் நீண்டும் குறுகியும் விகாரமாயும் கிடக்கும். அந்தப் பேய்கள் இறந்த அரக்கர்களின் தேகத்தைப் பிடுங்கித் தின்றன. தங்கள் கைகளில் கொஞ்சம் நிணத்தை வைத்திருந்தன. அப்பொழுது முருகனின் திறத்தை அவைகள் நினைக்கின்றன. முருகனின் திருவருளால்தான் தங்கட்கு அவ்வளவு நிறைய பிணங்கள் தின்பதற்குக் கிடைத்தனவென்று அப்பெருமானின் அருளை ஓர்ந்து தங்கள் தோட்களை அசைத்து துணங்கை கூத்தாடின. அக்கூத்து நிகழ்ந்த இடம் அவுணர்க்கும் முருகற்கும் போர் நிகழ்ந்த இடம். அதுவே பின்னர் அப்பேய்கள் வதியும் இடுகாடாகவும் ஆயிற்று. குற்றம் செய்பவர்களை தண்டித்தல் தகுதியுடையதே. அவ்வாறு தண்டிப்பவர்களை நீதிபதி என்றும் வெற்றியாளர் என்றும் கூறலாம். முருகனையும் குற்றமற்ற வெற்றிக்காரன் என்று நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் வர்ணிக்கிறார். அவனது புகழுக்கு ஈடாக வேறு எம்மன்னரும் எம்மகனும் அடைய முடியாது என்க. அவன் கையிலிருப்பது வேலாயுதம். அவனை நினைக்கவும் அவனைத் தொழவும் நமக்கு எண்ணம் வளர வேண்டும். முற்பிறப்பிலும் இப்போதும் நாம் ஈட்டும் நற்செயல்களைப் பொறுத்தே அந்நல்லெண்ணம் வளரும். நல்லெண்ணம் மிக்கோராய் சிறந்த உள்ளத்தோடு முருகனை வணங்கச் சென்றால் அவனும் நமது எண்ணத்தை அறிந்தவனாய் மேலும் நமக்கு ஆக வேண்டிய நன்மைகளை அளிக்க இசைந்து நம்மை நோக்கி, நமது காரியம் கைகூடும் என்றும் நமது எண்ணம் இன்னதெனத் தனக்குத் தெரியும் என்றும் கூறி ஆசி புரிவன். அவனைத் தேடி வழிபடும் இடங்கள் பல. அவற்றுள் ஒன்று tiruparangundram. அது மதுரைக்கு மேற்கே உள்ளது. போர்க்கருவிகளெல்லாம் மதுரையின் கோயிலின் வாசற்படியில் பயனற்றுக் கிடக்கின்றன. அத்துடன் தோற்ற பகைவர்கள் மகளிர் கோலம் பூணச் செய்து அவர்களை நான்கு கோபுர வாசற்கதவுகளிலும் நிற்கச் செய்வர். அன்னார்களுக்கு விளையாட்டுக் கருவிகளாக நூலால் செய்த பந்தும் பொம்மையும் அவைகளும் இப்பொழுது வாளாக் கிடக்கின்றன. ஏனெனில் போர் நின்று விட்டது. பகைவர்கள் மாண்டனர். நீண்டு ஓங்கி எழுந்த கோபுரத்து உச்சியின் மேல் வெற்றிக் கொடியான கோழிக்கொடி வீசுகிறது. பற்பல கடைகள் எழுந்துள. லக்ஷ்மி நடமாட்டம் ஆரம்பித்துவிட்டது. திருப்பரங்குன்றில் நீர்வளமும் நிலவளமும் நிறைய உண்டு. சுனைகள் அதிகம். தாமரையும் நெய்தலும் சுனைப் பூக்களும் பிறவும் அங்கே அதிகம் விளைகின்றன. நன்செய் நிலங்களில் கருஞ்சேறு அதிகம். நீர் பாய்ந்த வண்ணம் இருப்பதால் பயிர்கள் முளைத்த வண்ணம் இருக்கின்றன. வயல்கள் அகன்றிருக்கின்றன. அவற்றுள் சிலவற்றில் முட்கள் உள்ள தண்டுகளை உடைய தாமரை மலர்கள் வளர்கின்றன. அம்மலரின் நறுமணம் அவ்வூரெல்லாம் வீசுகிறது. அத்தாமரையில் வண்டுகள் இரவு காலத்தைக் கழிக்கின்றன. விடியற்காலத்தில் வேறு சுனைகளில் முளைத்துள்ள நெய்தற் பூக்களின் தேனைக் குடைந்து ஊதிச் சென்று எடுத்து உண்கின்றன. இன்னும் பற்பல சுனைகளுக்கும் சென்று அங்கே மலர்ந்துள்ள பூக்களின் மதுவைப் பருகி ரீங்காரம் செய்கின்றன. அவ்வளவு வளப்பம் நிறைந்தது அத்திருப்பரங்குன்றம். அங்கே முருகப்பெருமான் உறைகின்றான்.